Welcome Chris land promoter. நாம் இன்னைக்கு பார்க்குறது நாகர்கோவில் டவுன் பக்கத்தில் கிறிஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் நம்ம விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடுகளை நம்ம இன்றைக்கி தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். Sunday பெஷல் சொல்லி நம்ம அதை போட்டிருக்கோம். நல்ல பெரிய கார் பார்க்கு. இது நாகர்கோவில் டவுன்லேருந்து பீச் ரோடு வழியாக நீங்கள் வரும்போது சூரங்குடி பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. புது வீடு, டிடிசி அப்ரூவ் பிளாட்டு. உங்களுக்கு லோன் எல்லாமே எடுத்துக்கலாம். ஒரு மாடி வீடு தான், ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு. கார் பார்க்கு நல்ல பெரிய கார் பார்க்கு அமைச்சிருக்காங்க. வீட்டு மின் பக்கம் நீங்கள் பாதையை பார்க்கும்போது முப்பத்தி மூணு அடி தார் சாலை அமைச்சிருக்காங்க. வீட்டு மின் பக்கத்திலே முப்பத்தி மூணு அடி தார் சாலை இருக்குது. நல்ல பெரிய கார் பார்க் வசதி. ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு, ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு. இது சொந்தமாக அவங்களுக்கு இப்படி கட்டின வீடு. கட்டி அதில் வீட்டில் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே அதில் வாங்கி போட்டிருக்காங்க. அவங்களுக்கு கட்டில் முதல் கட்டில், பீரோ, சோபா செட்டு எல்லாமே உங்களுக்கு, டைனிங், இது இந்த வீட்டுக்கு தேவையானது எல்லாமே இந்த வீட்டில் வாங்கி வச்சுருக்காங்க. வெளியூரில் அவங்களுக்கு வேலை கிடைச்சதுனால இவங்க அதை ஷிஃப்ட் பண்ணாமல் அதை அப்படியே கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு இந்த வீடை சேல்ஸுக்கு வந்திருக்கு. புதிய வீடு தான் உங்களுக்கு, எல்லாமே அதில் இருக்குது. உங்களுக்கு விலை நமக்கு அறுபத்தி ஒம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. டிடிசி அப்ரூவ்ட் பிளாட்டு உங்களுக்கு மூன்றரை சென்ட் இடம் இருக்குது. நாகர்கோவிலேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டர் தான் சூரங்குடி பகுதியில் தான் இந்த வீடு இருக்குது. வீடு நீங்கள் பார்த்துட்டு நல்ல வீடியோ நல்லா பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு நம்ம ஓனர்கிட்ட நேரடியாக பேசி கொஞ்சம் குறைச்சி உங்களுக்கு வாங்கி தரலாம். ஃபேன் முதல் லைட்டு எல்லாமே இருக்குது உங்களுக்கு. கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே தேக்கில் தான் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. கதவு, ஜன்னல் எல்லாமே. இந்த வீடுக்கு வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அதிகமான வீடியோஸ் வரும். Sunday பெஷல் சொல்லி இன்னும் வீடுகள் இருக்குது நமக்கு. அடுத்ததும் வீடு வரும், நீங்கள் பாருங்கள். விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடுகள் கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் விற்பனைக்காக இருக்கக்கூடிய புதிய வீடை பற்றி நம்ம போட்டுருக்கோம். நன்றி, வணக்கம்.
ம்.